பாஸ், வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த பேரை கேட்டோன்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
நிறைய விஷயங்கள் ஞாபகம் வருது.
ஆ ஆ
டைலாக் கேட்கிறியா நீ? டைலாக்னா என்ன? எல்லாருக்குமே தமிழ்ல எல்லாருக்குமே மனப்படமா தெரியுமே அது.
ம்
வரி வட்டி கிஸ்தி, எதற்கு கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி,
ம் ம்
மானங்கட்டவனே.
யார பார்த்து
உன்னையும் சொல்லல, அது டைலாக்ல அப்படி வரும்னு சொல்றேன்.
இடையில உள்ளதெல்லாம் விட்டுட்டு அந்த கரெக்டா கடைசியில மானம் கெட்டவனே மட்டும் வந்துருச்சு.
அது டைலாக்ல வரும்பா, நாகரிகங்கிறது நான் வந்து கட் பண்றேன் அதை.
ஓகே. ஆமா, இதுல எதுக்கு இப்ப இதை பேசிட்டு இருக்கோம்னா, மத்திய அரசுல இருந்து ஒரு அடிஷ்னல் சார்ஜ் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அது யாருக்கு உண்டு யாருக்கு இல்லைங்கிறதுல பெரிய குழப்பம் இருக்குது.
ஆமா, என்ன சார்ஜுங்கிறத பாத்திரலாமா?
ம் ம்
Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இவங்க தான் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி எல்லாரும் வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷனுக்கு மாறுங்க மாறுங்கன்னு எல்லா கடையிலயும் அந்த QR கோடை தொங்க விட்டு இருந்தாங்க.
ம்
நம்மளும் போய் இஷ்டத்துக்கு 10 ரூபால ஆரம்பிச்சு எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஃபுல்லா QR கோடுக்கு பழகிக்கிட்டோம். இப்போ யாருக்கிட்டையும் கேஷே கிடையாது. ஃபுல்லா கேஷ்னாலே டக்குன்னு மொபைல் எடுத்து ஸ்கேன் பண்றதுதான். இப்போ
காசை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாம் வந்து இந்த QR கோட்ல தான் போயிட்டு இருக்குது.
உண்மைதான். 500 ரூபா நோட்டையே நான் பார்த்து இன்னும் ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும். ஏன்னா எல்லாமே QR கோட்ல தான் நம்ம வந்து பயன்படுத்துறோம்.
ம்
இப்போ நேற்று இரவு ஒரு அறிவிப்பு, 2000 ரூபாய்க்கு மேல ஏதாவது நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்னா இல்லை ஏதாவது பொருள் வாங்கினோம்னா அதுக்கு வந்து 1%?
1.1 அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்துருந்துச்சு.
ஆமா, அது யாருக்கு அப்படிங்கிறது பெரிய குழப்பம். நேற்று நைட்ல இருந்து பெரிய டிபேட் போயிட்டு இருக்கு.
ஆம். ஆமா, NPCI வந்து இதை அறிவிச்சிருந்தாங்க. National Payments Corporation of India வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. 2000 ரூபாய்க்கு மேலே UPIல டிரான்சாக்ட் பண்ணால் 1.1% வந்து அடிஷ்னல் ஃபீ கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு.
ம்
இது வந்து யாருக்குங்கிற குழப்பம் இருந்தது. முதல்ல வந்து பேடிஎம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது கஸ்டமர்ஸுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்கள் எந்த கூடுதல் கட்டணமும் வந்து செலுத்த வேண்டி இருக்காது அப்படின்னு தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இப்போ வந்து NPCIயும் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ம்
கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் 2000 ரூபாய்க்கு மேலே வாங்கினாலும் சரி, எவ்வளோக்கு வாங்கினாலும் உங்களுக்கு சார்ஜஸ் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்போ 2000 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, 1995 முதல்ல போட்டு டிரான்சாக்ஷன்ல, அடுத்த டிரான்சாக்ஷன்ல 5 ரூபா போட்டேன்னா 1% வராது இல்ல.
ம் ம்
எப்படி யோசிச்ச பாத்தீங்கள?
நீங்க யோசிச்சீங்க. ஆனா நீங்க அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல 2000 ரூபா நம்ம போட்டாலே கிடையாதுன்னு.
ஆமா,
ஆனா அந்த மெர்ச்சன்ட்ஸ்க்குலாம் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓகே.
ம்
ஆனா பாருங்களேன், இப்ப பேங்க்ல நம்ம 4 டைம் 5 டைமுக்கு மேல பணம் எடுத்தாலும் அதுக்கும் ஒரு டாக்ஸ். இப்ப கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்க, ஏங்க எங்களுக்கு டாக்ஸ் வருங்க, எங்களுக்கு தேவையான கூடுதல் பணம் பிடிப்பாங்க, நீங்க பணமாவே எடுத்து கொடுங்க அப்படிம்பாங்க.
ம் அதுக்கும் சார்ஜ். ம்
நம்ம பேங்க்லயும் 4-5 டைம் மேல எடுக்க முடியாது. என்னதான் பண்றதுன்னு தெரியல. எல்லா பக்கமும் கேட்டா போட்டா என்னதான் பண்றது?
அது
நம்ம வியாபாரிகளும் கஷ்டம், நமக்கும் வந்து கஷ்டம் தான்.
ம்
சரி, நான் அந்த டைலாக் நான் சொன்னேன்ல, அது நான் அந்த டைலாக் படத்துல இருக்கிற டைலாக் தான் சொன்னேன்.
ம் ஏதோ இந்த மானம் கெட்டவனேங்கிறதா?
யாரையும் நான் சொல்ல, அப்புறம் யாரும் டிஃபர்மேஷன் கேஸா போட்டுற போறாங்க. அப்ப அதுக்குதான் முன்னாடி சொல்லி வைக்கிறேன் நானு.
நம்ம படத்தோட டயலாக் தானே சொன்னோம், சிவாஜி கணேசன் பேசின அந்த வசனம்.
ஆமா ஆமா.
எடப்பாடி பழனிசாமி ஒரு வழியாக அரியணை ஏறி அமர்ந்து விட்டார். இருந்தா கூட அந்த சீட்ல முன்னாடிதான் உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா ஓபிஎஸ் வந்து நான் மேல்முறையீட்டுக்கு போவேன், இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு போவேன்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த வழக்கோடைய அந்த சான்றிதழ் வரலையாம். தனி நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்புடைய சான்றிதழ் நகல் வராததுனால நாளைக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இப்போ நாளைக்கு தான் அந்த வழக்கு விசாரணை வந்து மகாதேவன் அப்புறம் சவிக் அந்த நீதிபதிகள் முன்னாடி வந்து வரப்போகுது.
ம்.
ஆனா ஓபிஎஸ்க்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு நபர் சொல்லியிருக்காராம், கவலைப்படாத நம்ம ஸ்டே வாங்கிடலாம், பயப்படாத அப்படின்ட்டு.
வரப்போகுது. ம்ஹும். அவர் யாரு ஆலோசனை கொடுக்கிற நபர்?
தியானம்லாம் பண்ண போறது ஆலோசனை கொடுத்தாருலப்பா.
ஓ, அந்த நபர் அவரா? Okay okay. நான் இப்ப சமீபமா ஆலோசனை கொடுத்துட்டு இருக்காருல்ல அவருன்னு நினைச்சேன்.
ஆமா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு முன்னாள் நீதிபதி தான் ஆலோசனை கொடுக்குறாரு.
ம்.
இவருக்கும் வந்து நீதிபதி நெருங்கிய வட்டாரத்துல இருக்கிற ஒரு நபர் தான் ஆலோசனை கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு.
ஆக மொத்தத்துல ஆலோசனை கொடுத்து கொடுத்து அதிமுக வந்து அந்தல சிந்தலை ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். ஆனா வந்து ஓபிஎஸ் தரப்புல கேட்கும் போது என்னன்னா, நாங்க கடைசி பால்ல 6 அடிச்சு மேட்சே மாத்திருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, பெரிய தோனி இவரு.
இல்ல, ஒரு ஓவருக்கே 6 பால் தான், நாங்க 7 வழக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு. ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய 6வது பொதுச் செயலாளராம்.
ம்ஹும்.
எம்ஜிஆர், ஜெயலலிதா, சசிகலா, நெடுஞ்செழியன் அந்த வரிசையில 6வதா இவர் வந்து அமர்ந்திருக்காராம்.
6வதா உட்கார்ந்திருக்காரா?
நேற்று வந்து எம்ஜிஆர் மாதிரி கெட்டப்லாம் போட்டிருந்தாரு. இன்னைக்கு சட்டமன்ற வளாகத்துக்குள்ள வர்றப்ப சுத்தி படைகள்.
ம்.
எப்பயுமே வந்து ஒரு ஹீரோ வர்றப்ப பக்கத்துல ரெண்டு ரெண்டு பேர் தானே வருவாங்க.
ம்.
ஒரு எம்எல்ஏக்கள் ஒரு 30 பேர் கூட்டிட்டு அப்படியே ஃபுல்லா 32 டீத்தும் தெரியிற மாதிரி வந்து
ஓ. ம். <laughs> பிஜிஎம்லாம் போட்டுட்டு வந்திருப்பாரு மனசுக்குள்ளே.
சிரிச்சுக்கிட்டே வந்தார் சட்டமன்றத்துக்குள்ளார.
ம்.
வந்து வந்து உட்கார்ந்தாரு. உட்கார்ந்துட்டு ஏடிஎம்கேயோட எம்எல்ஏ கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறப்ப வந்து 3வது தலைமுறையாக தலைமையேற்றிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புகழ்ச்சி மாலை தான் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே அது பேட்ச் எல்லாம் தட்டினாங்க ஏடிஎம்கே காரங்க.
ஓகே. ஆனா திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி வந்து அவர் சாதுரியத்தினால இந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
ம் ம்
ஆனா கூட இது வெளியில வந்து கேஸ்ல ஜெயிச்சு அவர் வந்த மாதிரி காட்டினா கூட பின்னாடி வந்து அவருக்கு பின்னாடி பிஜேபியும் சங் பரிவார் குரூப்பும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் வந்து அந்த சமூக நீதிக்காக குரல் கொடுத்தவங்க, அவங்கள மனசுல வச்சு பாஜகவை அவரை தூக்கி சுமக்க கூடாது அப்படின்னு அட்வைஸ் கொடுத்திருக்காரு. பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டா சமூக நல்லிணக்கமே கெட்டுரும், அதனால விட்டுறாதீங்க அப்படின்னும் கொடுத்திருக்காரு.
ம்
ஆனா வந்து அவரு சொல்றதை பார்த்தா பிஜேபி தான் அவரை கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
இருக்கு. பட் திரும்ப அதுக்கு முன்னாடி ஆளுமை எடப்பாடிலாம் சொன்னாரு.
ம்.
ஏன்னா ரைட் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட் பக்கம் வண்டி திருப்புறாரு. ஏன்னா நேத்து வேற ஜி.கே.
ஆமா.
மணி பாமகவை சேர்ந்தவங்க வந்து சட்டமன்றத்திலேயே புகழோ புகழும் புகழ்ந்தாங்க.
ம்.
ஸ்டாலினை மட்டும் புகழலப்பா, கூட உதயநிதி சேர்த்து புகழ்ந்தாங்க. உடன்பிறப்புகள் மாதிரியே பாமக மாறின மாதிரியே இருந்துச்சு. ஒரு செகண்ட் பேசுறது பாமக ஆட்களா இல்ல வந்து திமுக ஆட்கள்லான்ட்டு.
ஆமா.
இன்னைக்கு பாக்குறப்போ எடப்பாடி பழனிசாமிய ஒன்னும் பெரிய லெவல் இல்லைங்க நீங்க அப்படின்னு திரும்ப அறிக்கை இருக்கு.
ம். ஆமா.
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு நம்ம.
ஆமா இருக்குது. இந்த சட்டமன்றத்தை பத்தி பேசும்போது
ஆமா, இன்னைக்கு சட்டமன்றத்துல துரைமுருகன் இருக்காருல்ல, எழுதுங்கள் என் கல்லறையில் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
ம். ம். அப்படியா? ஆ.
இந்த சட்டமன்றத்துல நான் வந்து பல வருடங்களா நான் வந்துகிட்டு இருக்கேன், இன்னும் எவ்வளவு வருஷம் இருப்பேன்னு எனக்கு தெரியலன்னு சொன்ன உடனே சபாநாயகர் வந்து இன்னும் 100 வருஷத்துக்கு மேல இருப்பீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆமா இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒரே சிரிப்பலைகள் சட்டமன்றத்துல.
ம். ம்ஹ்ம். ம்.
அதற்கு பிறகு கோபாலபுரத்து விசுவாசி இங்கு உறங்குகிறான் அப்படின்னு எழுதுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு சிக்ஸ் அடிச்சாரு பாரு அங்க.
ம். ஓஹோ! அப்படி ஒண்ணு சொல்லியிருக்காரா?
ஆமா.
இன்னொரு பக்கம் அமைச்சர் CV Ganesan இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல அதாவது பூமிக்கு ஒரு சூரியன் தான், தமிழ்நாட்டுல மட்டும் 2 சூரியன் இருக்கு.
ம் ம்
ஒன்னு தலைமை சூரியன், இன்னொன்னு இளைய சூரியன் அப்படின்ட்டு அப்படியே உதயநிதி பக்கம் திரும்பினாரு.
ம்
விளையாட்டு பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க உங்களை, நீங்க விளையாட்டுத்துறைக்கே அமைச்சர் ஆயிட்டீங்களே அப்படின்லாம் வந்து புகழ்ந்துகிட்டு இருந்தாரு.
ஓகே. மொத்தம் இங்க ஒரு சூரியனுக்கு இங்க வெயில் தாங்க முடியாம இருக்கு, அவன் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கான், டீஹைட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ஆமா, இதுல 2 சூரியனா? 2 சூரியன்லாம் தாங்காது.
இதுல 2 சூரியன்லாம் அவிஞ்சு போயிடுவோம், நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
ஆமா. ம்.
நான் அந்த சூரியனை தான் சொல்றேன், இந்த சூரியன் வானத்துல இருக்கிற சூரியனை தான் சொல்றேன்.
ஆமா, அந்த மேல இருக்கே சொல்றீங்க.
ஓகே.
இன்னொன்னு அந்த பல்பீர் சிங் அவரை பத்தி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு வந்து முதலமைச்சரே வந்து பதில் சொல்லியிருந்தாரு.
ம் ம்
நாங்க அவரை வந்து உடனடியா வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்தணும். இப்போ வந்து அந்த பல்ல புடுங்கினது வந்து ஒரு மனிதத்தன்மையற்ற செயல். அதுக்கு நாங்க எப்பவுமே இடம் கொடுக்க மாட்டோம். அவருக்கு வந்து பணியிடை நீக்கமும் பண்ணியிருக்கோம்.
ம்
தகுந்த நடவடிக்கை எடுப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, ஓபிஎஸ் வந்தாரு, அவருடைய 4 பேரு நல்லா இருந்த ஊரும் 4 பேருங்கிற மாதிரி அவரு கூட எப்பயுமே இருக்கிற அந்த 4 பேரு, மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், அந்த
ம். ம். ஆனா அவங்களெல்லாம் உண்மையிலே பாராட்டணும். இத்தனை தீர்ப்பும் அவங்களுக்கு எதிராக வந்துமே கூட இருக்காங்க பாத்தீங்களா, அந்த 4 ஃப்ரெண்ட்ஸ்.
எப்பா எல்லா துட்டு வேற பக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்களாம்ப்பா.
ஓ, இன்னும் அழைப்பு இல்லையா?
கூட இருக்கிறவங்களாம் நம்ப கூடாது எப்பயுமே, கூட இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ.
ஓகே, அவர் வந்து இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு வரப்ப ஓபிஎஸ் வந்து ஆனா வருத்தத்தை காட்டிக்கவே இல்லை.
ம். ம்.
மேபி ஆலோசகர் கொடுத்த ஐடியானால என்னன்னு தெரியல, அப்படியே சிரிச்ச முகத்தோட தான் வந்தாரு. வந்து எல்லாத்துக்கும் அந்த ஒரு அவரோட பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, இவ்வளவுதான் கை இப்படியே வச்சுக்கிறாரு அவரு.
ஓகே. கை. ம். ஆமா.
வச்சுட்டு வணக்கத்தை வச்சே உட்காந்தாரு. கேள்வியெல்லாம் வேற கேட்டாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கு, கொரோனா காலகட்டத்துல செவிலியர்கள் தங்குறதுக்கு நிறைய ஹோட்டல்லாம் நீங்க ஹையர் பண்ணியிருந்தீங்க, பட் அவங்களுக்கு ஆன காசை நீங்க கொடுக்கவே இல்லையாம்ல அப்படின்னு தான் கேட்டாரு.
ம்.
அதுக்கு மா சுப்பிரமணியன் எந்திரிச்சு அதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கணும், செட்டில் பண்ணிடுவோம் அப்படின்னு பதில் எல்லாம் சொல்லி முடிச்சாங்க.
ம். ம்.
அவர் சட்டமன்றம் ரொம்ப இனிதே தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, எடப்பாடி வந்து அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்திருந்தாரு. அதிமுக நிர்வாகி இளங்கோவன் படுகொலை செய்யப்பட்டது வந்து அவர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்தாரு. இந்த மாதிரி போதை வந்து அதிகமாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, போதை விற்பனை, அதுக்காக தான் வந்து புகார் கொடுத்தாரு.
ம்
அதுல வந்து கஞ்சா தொழிலாளர்களால் தான் கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு, கஞ்சா வியாபாரிகளால.
ம்
ஆனா முதலமைச்சர் இருந்துச்சு அதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை எதிர்கட்சி தலைவர் சொல்ற மாதிரி, அதனால அதுக்கு தகுந்த நடவடிக்கை நாங்க எடுப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த வழக்கு விசாரணையில இருக்கிறது, உள்ள கட்சி சண்டை தான் ஏதோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க திமுக தரப்புல.
ம் ஓகே, தொடர்ந்து சட்டமன்றம் வந்து நடைபெறதான் போகுது.
ம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியேற்ற உடனே பிஜேபி சைட்ல இருந்து வாழ்த்து வருமா வராதா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் வாழ்த்து வந்திருக்கு. எல் முருகன் இருந்து முதல் வாழ்த்து, அதுக்கு பிறகு அண்ணாமலையும் கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சது மட்டும் இல்லாம ட்விட்டர்லயும் வந்து போட்டிருக்காரு வாழ்த்துக்கள்.
ம். ஃபோன்ல நான் வாழ்த்து தெரிவிச்சேன் அப்படின்லாம் போட்டிருக்காரு.
ஆமா, இன்னொரு பக்கம் அண்ணாமலை வசமா சிக்கிட்டாருன்னு தான் சொல்றாங்க.
ம்.
அந்த ஆருத்ரா இந்த கோல்டு நிறுவனத்துல ஹரிஸ் அப்படிங்கிற அந்த இயக்குநர்கள் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
ம்.
ஹரிஸ் வந்து விசாரிக்கிறப்ப அப்படியே அந்த லிங்க் வந்து ரெட்டி வந்து அப்புறம் வந்து அண்ணாமலை பக்கம் வந்து போகுதான்.
ஆமா. பிஜேபில அமர் பிரசாத் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இருக்காரு. அவர் வந்து கட்சியில வந்து அவரோட அண்ணாமலை மட்டும்தான் பேசுவாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அவருக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆக்சுவலி ஆருத்ரா கோல்டு நிறுவனம் என்னன்னா, இந்த 2020 அந்த சமயத்துல மக்கள்கிட்ட அதிக வட்டி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு 30% வட்டி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2438 கோடி மோசடி பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
மோசடி பண்ணி நிறைய மக்கள் வந்து காவல்துறையில புகார் கொடுத்து அதற்கு பிறகு ஹரிஸ் அப்படிங்கிற நபரை தேடப்படும் குற்றவாளி அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு ஹரிஸ் வந்து பிஜேபியில ஜாயின் பண்றாரு. அதுவும் வந்து சாதாரண ஒரு தொண்டரெல்லாம் ஜாயின் பண்ணல, கட்சி கார்டை வாங்கிட்டுல இல்ல, நிர்வாகி, அதுவும் மாநில அளவுல நிர்வாகி, இந்த விளையாட்டுத்துறையில மாநில செயலாளரே இந்த ஹரிஸ் தான்.
டைரக்ட்டா நிர்வாகி தான். ம்.
இவர் வந்து அண்ணாமலை ரெட்டி கூட அறிமுகமாகறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை கூட ரொம்ப நெருக்கமாகறாரு. தேடப்பட்டு இருக்க ஒரு நபர் வந்து பிரதமர் மோடி வரவேற்பு குழுவிலும் இடம்பெற்றிருந்தார்.
ஆமா.
இதெல்லாமே பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினது.
ம். இவர் மே மாசம் 2022 அந்த டைம்ல வந்து முன்ஜாமீன் அப்ளை பண்றாரு. அதுக்கு வந்து மே 13 வந்து உயர்நீதிமன்றத்துல அந்த முன்ஜாமீன் மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மே 26ஆம் தேதி இவர் பிரதமர் மோடியை வந்து இங்க தமிழ்நாடு வந்தப்ப வரவேற்றிருக்காரு. இப்படிதான் அந்த வரிசையா ரவுடிகளை தான் வரவேற்க சேர்ப்பாங்க போல. இந்த மாதிரி மோசடிக்காரர்கள், ரவுடிகளை அதுல சேர்த்திருக்காங்க.
இல்ல, இப்ப திமுகவும் ஏன் அதிமுகவும் காங்கிரசும் என்ன சொல்றாங்கன்னா, கட்சியில ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்கங்க, பட் ஒட்டுமொத்த கட்சி நிர்வாகிகளே இருக்கிறது பிஜேபி கட்சி தான் அப்படின்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
பட் இந்த சம்பவம்லாம் பாக்குறப்ப அப்படிதானே தோணுது பொதுமக்களுக்கும்,
ஆமா. நமக்கு அப்படித்தானே தோணுது. காங்கிரஸ்ல இருந்து கூட அந்த அப்படிதான் தோணுது.
பொதுமக்களுக்கு தோணுது.
பொதுமக்கள்ல நம்மளும் ஒருத்தர். சரி, ஓகே. அதான்.
அப்படி சொல்ற. ஓகே.
ஆமா. என்ன சொல்றாங்கன்னா, சுரானா அந்த வங்கி மோசடி பண்ணாங்கல்ல ஒரு நிறுவனம் சுரானா, அந்த நிறுவனத்தோட இடத்துல தான் அண்ணாமலை ஐடி விங்கே இருக்கு. இந்த மோசடியிலையும் அவங்களுக்கு ஆருத்ரா மோசடியிலையும் தொடர்பு இருக்கு. அதனால அண்ணாமலையும் அந்த அமர் பிரசாத் அப்படிங்கிற நபரையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க.
ஆமா, அபின் தினேஷ் மொடாக் அப்படிங்கிற ஐபிஎஸ் அதிகாரினாலதான் இப்ப ஹரிஸ் வந்து சிக்கியிருக்காரு.
ம்.
ஹரிஸ் வந்து இங்க சில பேர்கிட்ட பேசி நான் டெல்லியில போய் இருந்துக்கிறேன், அங்க வந்து கேட்டாங்கன்னா இங்க மாநில அரசியல்ல பழி வாங்குறாங்கன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் கேட்டிருக்காராம் இங்க இருக்கிற முக்கியமான தலைவர்கிட்ட.
ஓகே.
அவரும் வந்து டெல்லியில இருக்கவங்க கிட்ட கூப்பிட்டு இங்க அரசியல் பழி வாங்கலாம் நடக்குது, அதனால ஹரிஸை பத்திரமா பார்த்தவங்கன்னு சொல்லியிருக்காங்களாம். அப்புறம் ஹரிஸ் வந்து மோப்பம் பிடிச்சி தமிழ்நாடு காவல்துறை டெல்லி போயிருக்கு. அப்புறம் அங்கிருந்து ஊபி போயிருக்காரு.
ம்.
ஊப்பில இருந்து ஹரிஸ் பாண்டிச்சேரி வந்திருக்காரு.
ம்.
பாண்டிச்சேரியிலுமே பிஜேபியில முக்கியமான நிர்வாகியோடைய எம்எல்ஏ வீடு இருக்காங்க, தெரிஞ்ச ஒரு வீடு இருக்கான், அங்க நிர்வாகி உறவினர் வீட்டுல தங்கி இருந்திருக்காரு.
வீட்ல. ம்ஹ்ம். ஓ!
அதற்கு பிறகு திரும்பி வேலூர் வரப்பதான் அப்படியே கையும் களவுமா பிடிபட்டிருக்காரு ஹரிஸ். கூட மாலதி அப்படிங்கிற அந்த இன்னொரு இயக்குனரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே தேடப்படும் குற்றவாளியா இருந்திருக்காங்க.
ம். தேடப்படும் குற்றவாளியா இருக்கிறவங்கள வந்து எப்படி கட்சியில சேர்த்தீங்க அப்படின்னு கே.எஸ். அழகிரி வந்து அறிக்கை விட்டிருக்காரு. அதை தாண்டி வந்து அண்ணாமலை வந்து இதுல விளக்கம் சொல்லணும். எப்படி ஒரு மோசடிக்காரரா கட்சியில சேர்த்தீங்க? அது மட்டும் இல்லாம உங்களுக்கும் இந்த இதுக்கும் என்ன தொடர்புங்கிறத விளக்கணும் அப்படின்லாம் வந்து காரசாரமா ஒரு அறிக்கை விட்டிருக்காரு கே.எஸ்.
ஆமா, ஏன்னா நேத்து ஒரு அறிக்கையை விட்டுருந்தாரு, அண்ணாமலை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தாரு அவரு.
அழகிரி. ம்.
4 பேர் வச்சு போராட்டம் பண்றீங்களேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி பண்ணதுக்கு நான் 4 பேருன்னு பார்க்கல, 400 பேருன்னு பார்க்கல அப்படின்லாம் பதில் கொடுத்துருக்காரு K S Alagiri.
ம். ம்.
But K S Alagiri கொடுத்த கேள்விக்கு அண்ணாமலை பதில் சொன்னா கரெக்டா இருக்கும்.
ஆமா. அவர் கேட்டதுக்கு இவர் பதில் சொல்லிட்டார்.
இது வரைக்கும் வாயே திறக்காம இருக்கிற அண்ணாமலை இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, இல்ல இல்லைங்க அரசியல் பழிவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப கைது நடவடிக்கை பிறகு கட்சி தூக்கிட்டாங்க அவரை.
கட்சியை விட்டு இல்ல, அதுவும் கட்சி பொறுப்பை விட்டு மட்டும் தூக்கி இருக்கிறாங்க. அதுவும் வந்து என்னன்னா, ஜூன் 21ஆம் தேதி நான் தூக்கிட்டேன் கட்சி பொறுப்புல இருந்து அப்படின்ட்டு அந்த அமர் பிரசாத்ங்கிற நபர் சொல்றாரு.
ஓகே. ம்
இந்த அமர் பிரசாத் தான் வந்து மாநில விளையாட்டு பிரிவோட தலைவர்.
ம்
அவர் மூலியமா தான் இவர் கட்சிக்குள்ள வந்திருக்காரு. அவர் வந்து நான் மாநில செயலாளருங்கிற பொறுப்பை வந்து நான் நீக்கிட்டேன் ஜூன் 21ஆம் தேதின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கான லெட்டர் வந்து போன வாரம் தான் வெளியே வந்திருக்கு. இதுல பாஜக சில சீனியர் நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது அவங்களே சொல்றாங்க, அவர் நீக்கினது எங்களுக்கே தெரியாது, அவர் சேர்த்ததும் தெரியாது, நீக்கினதும் தெரியாது.
ம் ம்
ஆனா இப்பதான் லெட்டரை வெளியே விடுறாரு, கைது பண்ணதுக்கு அப்புறம் அந்த லெட்டரை வெளியே காட்டுறாங்க, ஏன் அப்பவே காட்டலன்னு அவங்களுக்கே ஒரு சந்தேகம் இருக்கு.
இல்ல ஆக்சுவலி இங்க என்னன்னா, பிஜேபி என்ன பண்றாங்க, அரசாங்கத்தை நோக்கி என்ன கேள்வி எழுப்புறாங்க, நீங்க மக்களுக்கு நல்லது செய்யல, மக்களை ஏமாத்துறீங்க, வாக்குறுதிகளை நிறைவேற்றல, ஊழல் பண்றீங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம்.
சரி, மக்கள்கிட்ட வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒருத்தன் 2500 கோடி பணம் அடிச்சுட்டான்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு இருக்கு, போலீஸை தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப அவர் தூக்கி மாநில நிர்வாகிகளா வச்சீங்கன்னா எந்த அடிப்படையில நீங்க தார்மீக அடிப்படையில எதிர்கட்சிகளை கேள்வி கேட்க முடியும், உங்களுக்கு எதிராக கேள்வி கேட்க முடியும்?
ம். ஆமா, ஊழல் பட்டியலை வேற ஏப்ரல் 14ஆம் தேதி வெளியிடுவேன்னு சொல்ற அண்ணாமலை கட்சிக்குள்ளே இவ்வளவு ஊழல் பண்ண ஆட்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் எந்த அடிப்படையில வெளியிடுவாரு அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா இருக்குது.
ஓகே, அந்த பதிலாம் சொல்லட்டும் அண்ணாமலை, விவரம் பார்ப்போம்.
ம்.
ஏன்னா ஜூனியர் விகடன்ல கூட இதை பத்தி தான் வந்து ரொம்ப டீட்டெயிலா எழுதியிருக்காங்க.
ம். ஆமா.
ஆருத்ரா அமர் டு அண்ணாமலைன்னு சொல்லிட்டு அந்த ஹரிஷோடைய போட்டோ போட்டு தான் எழுதியிருக்காங்க.
ஆமா, அதுல அந்த அமர் பிரசாத் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, மிஸ்டு கால் கொடுத்து தான் கட்சியில சேர்ந்தாராம் ஹரீஷ்.
ம்
அதுவும் வந்து அவர் ஒரு பிரபல பாக்ஸிங் சாம்பியன் அப்படிங்கிறதுனாலதான் நான் கட்சியில பொறுப்பே கொடுத்தேன் அப்படின்ட்டு.
ம்
மாநில அளவுல பொறுப்பு கொடுக்கறதுக்கு வெறும் பாக்ஸிங் சாம்பியனா இருந்தா போதும் போல, அதனால வந்து கொடுத்துட்டாராம் பொறுப்பு. இப்படி ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. நாங்க வந்து நான் தான் பொறுப்புல இருந்து நீக்கிட்டேன்லன்னாரு.
அப்பா
நீக்கிட்டேன்ல சொல்றாங்கல்ல, கட்சியில இருந்து ஏன் நீக்கல? அவர் தான் கைது பண்ணிட்டாங்க. இப்ப கூட இப்போ வரையும் இந்த நிமிஷம் வரையும்.
நீக்கிட்டாருன்னா உள்ள போய் ஏதாவது சொல்லிட்டாருன்னா நம்ம பஞ்சாயத்து ஆயிருமா இல்லையா? யார் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்தேன்ட்டு ஆக்சுவலி ஹரிஷ்டா வாங்கியிருக்காங்களாம்.
ஓ. ம்.
யார் யார்கிட்ட, முக்கியமா தமிழ்நாட்டுல இருக்கிற பிஜேபி தலைவர்கிட்ட யார் யார்கிட்ட எவ்வளவு பணம் நீங்க கொடுத்தீங்க, அப்படின்லாம் மோப்பம் பிடிச்சிருக்காங்களாம் அதை.
ம். ஓஹோ!
அதனால கட்சியோட நீக்கிட்டா இன்னும் பையன் கடுப்பு ஏதாவது நம்ம மேல உளறிடுவானோன்ட்டு நீக்கலையா அப்படின்னு ஒரு தியரி இருக்கு.
ஓ! அப்ப நெறைய பேர் ஸ்வீட் பாக்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க.
ஏகப்பட்ட பேர் வாங்கியிருக்காங்கப்பா.
கமலாலயத்துல இருந்து நெறைய கைது, அங்கிருந்து இன்னும் நெறைய பேரை கைது பண்ணுவாங்க போல. சரி பாப்போம் பொறுத்திருந்து.
காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்திலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அந்த அறிவிப்புகள்லயே சம்திங் ஏதோ இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி முக்கியமான அறிவிப்புகளை வந்து ஜனாதிபதி வெளியிடலாம், இல்ல நாடாளுமன்ற சபாநாயகர் வெளியிடலாம். பட்டு யார் நோட்டிபிகேஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லாமையே அங்க இருக்கிற ஒரு செக்ரட்டரி தான் வெளியிட்டு இருக்காரு.
ம்.
அப்ப வந்து மேலிடத்துல பெரிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இது வரைக்கும் மேல்முறையீடு காங்கிரஸ் தரப்புல இருந்து போகவே இல்லை. சூரத் நீதிமன்றம் வந்து உங்களுக்கு தண்டனை கொடுத்தாச்சு, பட் ஆனா ஒரு மாசத்தை நான் நிறுத்தி வைக்கிறோம், நீங்க மேல்முறையீடு பண்றதா தான் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. பட் இதுவரை காங்கிரஸ் வந்து மேல்முறையீடு பண்ணவே கிடையாது. உச்சநீதிமன்றத்துல மட்டும் இந்த தகுதி நீக்கம் பண்றது தொடர்பான ஒரு வழக்கு போட்டிருக்காங்களே தவிர தண்டனை எதிர்த்து வழக்கு இது வரைக்கும் போடவே இல்லை.
ஆமா, எதிர்த்து போடல. அதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ்ல இருந்து நாங்க எங்க வழக்கறிஞர்கள் குழு வந்து அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, ஆலோசிச்சுட்டு இருக்காங்க, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் போடுவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வந்து போராட்டம் வந்து பெரிய அளவுல பண்ணலைன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அதுல வந்து இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
ம்.
ஏப்ரல் மாதம் முழுவதும் போராட்டம் பண்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. மாவட்ட ரீதியா, மாநில ரீதியா, எல்லா அமைப்புகள் ரீதியா, அதாவது மகளிர் அணி தனியா, இந்த மாதிரி ஒவ்வொரு அணிகளா வந்து எல்லாருமே போராட போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஜெய் பாரத் சத்தியாகிரகா அப்படிங்கிற பேர்ல போராடுறாங்க.
ம்.
ஏப்ரல் 2வது வாரம் டெல்லியில வந்து அது ஒட்டுமொத்தமா பல மாநிலங்கள்ல இருந்தும் வந்து அங்க பெரிய அளவு போராட்டம் நடத்த போறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 3ஆம் தேதி தபால் கடிதங்கள் வந்து நிறைய அனுப்ப போறாங்களாம் மோடிக்கு. தபால் மூலியமா நிறைய கேள்விகள் கேட்டு அதுல எல்லா காங்கிரஸ் நிர்வாகிகளும் அனுப்பணும்னு வந்து தலைமை சொல்லியிருக்காங்க.
கேள்விகள் கேட்டாதான் பதிலே வராதேப்பா. அவர் பத்திரிகையாளர்களே சந்திக்க மாட்டார் பிரதமர் மோடி. ஏன்னா கேள்வினாலே அவருக்கு அலர்ஜி, கொஸ்டின்ஸ்னாலே அவருக்கு வந்து பிடிக்காது.
ஆமா. ஆமா, சீனாங்கிற வார்த்தையை பேச மாட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அதானிங்கிற வார்த்தையும் பேசுறது இல்ல அப்படின்னு காங்கிரஸ் கட்சியில இருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஓகே, ஒவ்வொரு பேரா ஏறிக்கிட்டே இருக்கே லிஸ்ட்ல.
ஆமா, இன்னொன்னு காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவதூறு பேச்சுக்கு 2 ஆண்டுங்கிறது தான் அதிகபட்சம்.
ம்.
அந்த வழக்குக்கு வந்து அதிகபட்ச தண்டனையே 2 ஆண்டு தான்.
ம்.
பெருசா அவதூறு பேச்சுக்கு தண்டனையே, சிறை தண்டனையே இருக்காது. ஆனா இதுல அந்த அதிகபட்ச தண்டனையே கொடுத்துருக்காங்க.
தகுதி நீக்கம் பண்றதுக்கு தான்.
அதாவது ஊழல் வழக்குல நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எம்பிக்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டு பதவி நீக்கியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா வரலாற்றுல இதுதான் முதல் முறையா அவதூறு பேச்சுக்கு ஒருத்தர் வந்து பதவி நீக்கியிருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த பதவி நீக்கம் பத்தி பேசும்போது ஏற்கனவே ஷோல சொல்லியிருந்தோம், தேசியவாத காங்கிரஸ் கட்சியோட எம்பி முகமது ஃபைசல், அவர் லட்சத்தீவு எம்பி, அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கொலை முயற்சி வழக்குல 10 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை இருந்ததுனால அவரோட பதவி வந்து பறிக்கப்பட்டுச்சு.
ம். ம்.
அவர் வந்து மேல்முறையீடு கேரளா நீதிமன்றத்துல பண்ணாரு. தண்டனைக்கு தடை வாங்கிட்டாரு.
ம்
இருந்தா கூட மக்களவை செயலகத்துக்கு இவர் கடிதம் அனுப்பியிருந்தாரு, எனக்கு MP பதவியை திரும்ப கொடுக்கணும்னு.
ம்
ஆனா நிறுத்தியே வச்சிருந்தாங்க, கொடுக்கல. இப்ப மக்களவை செயலகத்துல இருந்து உங்க பதவியை வந்து நாங்க ரீஸ்டோர் பண்றோம், நீங்க வந்து திரும்ப எம்பியா செயல்படலாம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ராகுல் காந்திக்கு ஒரு வாய்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மேல்முறையீடு போய் தண்டனைக்கு ஸ்டே வாங்கிட்டாருன்னா அவரும் திரும்ப எம்பி ஆயிடலாம்.
அவர் எந்த கட்சி?
அவர் தேசியவாத காங்கிரஸ்,
தேசியவாத காங்கிரஸுக்கு வேணா அது எலிஜிபிள், பட் காங்கிரஸுக்கு எலிஜிபிளால நம்ம பொறுத்திருந்தா வந்து பாக்கணும்.
அவங்க தான் எதிர்த்து தான் நிக்கிறாங்க தேசியவாத காங்கிரஸும்.
இருக்காங்கப்பா. இப்படி கொடுக்குறதெல்லாம் என்ன அர்த்தம்? உங்க பாருங்க, உங்க ஆட்களுக்கு நாங்க கொடுத்துருக்கோம், இந்த சைடு வந்துருங்க, அந்த சைடு போகாதீங்கிற மாதிரி ஒரு ஹிண்டாவும் இருக்குல்ல அதுல.
ம். ஓ, மகாராஷ்டிரால எங்க பக்கம் வந்துருங்க அப்படின்றாங்க போல.
ஆமா.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன, சபாநாயகருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வர ஒரு திட்டம் இருக்கான் காங்கிரஸுக்கு.
ம்ஹும்.
தீர்மானம் கொண்டு வந்து ஜெயிக்க முடியுமா? இருக்கிறதே 50 சில்லறதா இருக்கீங்க நீங்க அங்க.
ஆமா, 3ல 1 பங்கு 2 பங்கு இது ஆதரவு வேணும். அது ஈஸியா வந்து இவங்க ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க, பிஜேபி தான் அதுக்கு.
சரி, ஒரு எதிர்ப்பின் ஒரு அடையாளமா பண்றாங்க அப்படின்னா அதை எடுத்துக்கலாம்.
ம் ம். ஆமாம்
இன்னைக்கு வந்து கர்நாடகாவுடைய அந்த தேர்தல் தேதி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம். மே 10ஆம் தேதி வந்து வாக்குப்பதிவு நடைபெறும். மே 13ஆம் தேதி வந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். இனிமே வந்து ஃபுல் ஸ்விங்ல அங்க மோடியில ஆரம்பிச்சு எல்லாரும் அங்க வந்து குமிஞ்சிருவாங்க.
நம்ம இதுக்கு முன்னாடி வந்துகிட்டு இருக்காரு வாரம் வாரம் பிரதமர் மோடி, அமித்ஷா நட்டான்ட்டு. இனிமேட்டு ஃபுல்லா டென்ட் போட்டுருவாங்க கர்நாடகா பக்கம்.
ஆ.
இன்னைக்கு வந்து வயநாடுக்கும் அறிவிக்கப்படுமா அப்படின்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்கல்ல, இதை சாக்கா வச்சு அறிவிச்சிருவாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
பட் அறிவிக்கப்படலை.
அறிவிக்கப்படலை. ஒருவேளை உயர்நீதிமன்றம் வந்து அந்த தடையை வந்து தண்டனைக்கு வந்து தடை கொடுத்துட்டாங்கன்னா திரும்ப இவரே எம்பி ஆக்கிடலாம்ல. அதனால அது அறிவிக்கல, இப்போதைக்கு வந்து அறிவிக்கல.
ஆமா, தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்படுது, நம்ம அதை அப்படிதான் எடுத்துக்கணும்.
ம். ஆமா ஆமா, நடுநிலையோட செயல்படுறாங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம், மம்தா இருக்காங்கல்ல, அவங்க வந்து மத்திய அரசு எதிர்த்து 2 நாள் தர்ணா போராட்டம் பண்றாங்க.
ம் ம்
ஏன்னா பாரபட்சமா நிதி ஒதுக்குறாங்க, மேற்கு வங்கத்தை கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த தர்ணா போராட்டத்துல இறங்கியிருக்காங்க மம்தா. 2 நாளைக்கு முன்னாடி தான் அங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்திருந்தாங்க. அவங்க கிட்டே மேடையில வச்சே வந்து இந்தியாவை நீங்க தான் காப்பாற்றணும், ஒரு பேரழிவுல இருந்து அரசியலமைப்பே வந்து ஆடி போயிட்டு இருக்கு, அந்த அரசியலமைப்பை காப்பாற்றணும், நீங்க தான் அந்த அரசியலமைப்புக்கு தலைவர்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்
இப்ப தர்ணா போராட்டம் வேற பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, நீ ஏமா சவுண்ட் கொடுத்து என்னைய மாட்டி விட்டுருவ போல இருக்கே.
இந்த நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி தகுதி நீக்கத்தினால அமளி நடந்துட்டு இருந்துச்சுல்ல, மக்களவை என்ன பண்ணிட்டாங்க, ஏப்ரல் 3ஆம் தேதி வரையும் ஒத்தி வச்சுட்டாங்க. ஏப்ரல் 3ஆம் தேதி காலையில 11 மணிக்கு கூடிக்கலாம், அதனால போய் ரெஸ்ட் எடுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க
அதான் டெய்லியும் ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு எங்களுக்கு போர் அடிக்குது, அதனால ஒட்டு தான் ஒத்தி வைக்கிறோம், ஏப்ரல் 3க்கு வாங்க போங்க அப்படின்ட்டாங்க.
அப்படின்ட்டாங்க. மாநிலங்களவை வந்து இன்னைக்கு மட்டும் ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமா, நாடாளுமன்றத்துல இந்த மாடு வண்டி பந்தயம், அந்த ரேக்லா ரேஸு, இந்த ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் மத்திய அரசு அனுமதிக்குதா, அங்கீகாரம் கொடுத்துருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து பஞ்சாபை சேர்ந்த MP கேட்டிருந்தாரு.
ரேக்லா ரேஸ். ம். ம்.
அதுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு இந்த விளையாட்டெல்லாம் அங்கீகரிக்கவே இல்லை, அதை ஊக்கப்படுத்துற எண்ணமும் கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு. அப்ப என்ன இருந்தாலும் திருப்பி இந்த சைடு வரலாம், ஜல்லிக்கட்டுக்கு, இந்த மாடு வண்டி பந்தயத்துக்கு எல்லாம் வரலாம்.
ம். ஆமா, ஜல்லிக்கட்டு திரும்ப வரலாம். ரேக்லா ரேஸு எல்லாத்துக்கும். ம்.
அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லும் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு.
தோத்துக்கிட்டே இருக்கியேயா அப்படின்ட்டு அவரே கண்ணாடியை பார்த்து சொல்லிக்கிறாரு.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், அப்புறம்
நல்லா என்டர்டைன்மெண்ட்டா இருக்கேன்னு கடைசி வரைக்கும் அவனை மட்டும் விடாம சோதிச்சுக்கிட்டே இருப்பான் அப்படின்றாங்க.
கடுமையாக போராட தயாராகுங்கள்.
பாஜகவினருக்கு பிரதமர் மோடி வலியுறுத்தல்.
விலைவாசி உயரும் நாள் ஏற்கனவே கடுமையான போராட்டத்தில் தான் வாழ்க்கையை ஓடுது ஜி. காலையில டீ காபி குடிக்கிறதுக்கு பதிலாக இளநீ குடிச்சா நல்லது ப்ரோ.
சரி, ஒரு இளநீ எவ்வளோ ப்ரோ?
70 ரூபா தான் ப்ரோ.
டேய் அடிச்சு மீசையெல்லாம் பிச்சு உட்கார வை அப்படின்றாங்க.
இதோ வந்துட்டேன்.
சமூக வலைதளத்துல பசங்க ஏதாவது பண்ணுவாங்க, கடைசியில கிளைமேக்ஸ்ல தி பாய்ஸ் அப்படின்னு போடுறதான் ட்ரெண்டு.
ம். ஆமா, இப்ப அதான் ட்ரெண்டு, தி பாய்ஸ்.
ஹரிஸுங்கிற ஒரு பாய் வந்து என்ன பண்ணிருக்காரு, சம்பவம் பண்ணிருக்காருல்ல பிஜேபியே நிர்வாகி ஆகி.
ம். ஆமா, ஒரு சம்பவம் தான் ஒட்டுமொத்த பிஜேபி நிர்வாகிகளும் பயந்து போயிருக்காங்க.
ஆமா, அதனால அண்ணாமலைக்கு இதனால வந்து தி பாய்ஸ் அப்படிங்கிற விருதை கொடுத்துடலாம்.
ஓகே.
அண்ணாமலைக்கு பின்னாடி ரெட்டி, ஹரிஸ் எல்லாத்தையும் சேர்த்து விட்டுக்கலாம்.
ம். ஹரிஷ் அப்புறம் இன்னும் சிலர் எல்லாரையும் சேர்த்து விட்டுக்கலாம்.
ஆமா,
தி பாய்ஸ் அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு
விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.